Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி மொறு மொறுன்னு ஹெல்த்தியான அடை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து டம்ளரில் மெஷர் பண்ண போகிறேன். டம்ளரில் அரை டம்ளர் கடலைப்பருப்பு, கால் டம்ளர் துவரம்பருப்பு, கால் டம்ளர் பாசிப்பருப்பு, கால் டம்ளர் உளுந்து, கால் டம்ளர் பாசி பயறு, அதே டம்ளரில் ஒரு டம்ளர் இட்லி ரைஸு, அதே டம்ளர் அரை டம்ளர் பச்சரிசி. இது எல்லாத்தையுமே நான் ஒன்றா போட்டு 2 டைம் அலசிட்டு ஊற வைக்க போகிறேன். உங்களுக்கு வேணும்னா பருப்பு தனியாகவும் அரிசி தனியாகவும் ஊற வச்சுக்கலாம். கூடவே 3 காய்ந்த மிளகா சேர்த்து ஊற வச்சுக்கிற போகிறேன். இது வந்து ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறணும். குறைந்தது 1 மணி நேரமாச்சும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நர நரன்னு அரைச்சிக்கிறேங்க, நைஸ் ரவை அளவுக்கு. அடுத்து கூடவே ஜீரகம், இது கூட வேணும்னா இஞ்சி சேர்த்தும் அரைச்சிக்கலாம். நான் நறுக்கி சேர்த்துக்கிற போகிறேன். மாவு சூப்பராக இந்த பதத்தில் தான் இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. அரைச்ச மாவு கூட அரை டீஸ்பூன் பெருங்காய பவுட்ரு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் இல்லாட்டினா பெரிய வெங்காயம், நான் வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அடுத்து இஞ்சியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வேணும்னா அரைக்கும் போதே சேர்த்துக்கலாம். அடுத்து பச்சை மிளகா, அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை, ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இது கூட வேணும்னா கேரட்டு துருவி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பதத்தில் மாவு இருக்கணும், அதுதான் கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ். இந்த மாவை வந்து ஒரு 3 மணி நேரம் புளிக்க வச்சும் ஊற்றலாம், இல்லைன்னா உடனேயும் ஊற்றலாம். புளிக்க வச்சு ஊற்றினோம்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த டைம் உடனே ஊற்றினோம்னா நல்லா மொறு மொறுப்பாகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். தோசைக்கல்லில் நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் மாவை சேர்த்து ரொம்பவும் திக்காக இல்லாமல் ரொம்பவும் தின்னாக இல்லாமல் இந்த மாதிரி ஊற்றி அது மேலே நல்லெண்ணெய் ஊற்றி வேக விடுங்க. கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. அடுத்த பக்கம் திருப்பி விட்டு வேகும்போது கொஞ்சமாக மேலே நெய் சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் நெய் சேர்க்கும்போது நல்ல மொறுமொறுன்னு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அந்த அடை தோசை. நெய் சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு அழுத்தம் கொடுங்க. அப்போ தான் அந்த அடை தோசை வந்து அடுத்த பக்கம் வேகிறதுக்கு நல்ல மொறுமொறுன்னு நல்ல டேஸ்ட்டாக வரும். 2 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். கமகமன்னு வாசனையான ஹெல்த்தியான அடை தோசை ரெடி. இந்த அடை தோசையுடன் தேங்காய் சட்னி இல்லாட்டினா சர்க்கரை இல்லாட்டினா ஒயிட் சுகர் எதுனாலும் சேர்த்து சாப்பிட அருமையாக இருக்கும். கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்து ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.